சிவாய நம. இன்னைக்கு கார்த்திகை மாதத்தோட இரண்டாவது வெள்ளிக்கிழமை அஷ்டமியோட சேர்ந்து வருது. எப்பயுமே வெள்ளிக்கிழமைகளை சுக்கிர ஓரையில் அன்னலக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி பூஜை, நிலைவாசல் பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, கோமாதா பூஜை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த அத்தனை பூஜையும் ஒரே வெள்ளிக்கிழமை பண்ண வேண்டியதில்லை. மாசத்துல நாலு வெள்ளிக்கிழமை வருமா, அப்புறம் ஒரு பௌர்ணமி வருமா, அப்போ மொத்தம் அஞ்சு கணக்காயிடுச்சு. அப்போ அஞ்சு பூஜைகளையும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பூஜை நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பு. நம்ம வீட்டில் லக்ஷ்மியோட அக்ஷத்தை ஈர்த்து கொடுக்கும். எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். இது நிதர்சனமான உண்மை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதோட மாற்றம் தெரியும். இன்றைக்கி கார்த்திகை மாதத்தோட ரெண்டாவது வெள்ளிக்கிழமை, அதுவும் அஷ்டமியோட சேர்ந்து வருது இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம வீட்டில் நான் அன்னலட்சுமி பூஜை பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டில் நான் எப்படி அன்னலட்சுமி பூஜை பண்ணுவேன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமைனாலே சுக்கிர ஓரை தான். சுக்கிர ஓரை நேரத்தில் உப்பு தீபம் போட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியம் படைச்சு பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சு மன நிறைவாக வழிபடும் பொழுது நம்ம வீட்டில் அன்னக்குறையே என்றைக்குமே வராது. இது நிதர்சனமான உண்மை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிப்பா, சுக்கிர ஓரை எப்பப்போ வரும் அப்படின்னா மூணு நேரத்தில் வரும். காலையில் எடுத்துட்டிங்கன்னா ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று நேரத்துலையுமே சுக்கிர ஓரை நேரம் வரும். அந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் பூஜை செய்ய டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். அந்த சுக்கிர ஓரை நேரத்தில் உப்பு கல்லுப்பு வாங்கி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. எந்த ஒரு பூஜை செய்தாலும் மன நிறைவாக நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் நமக்கு சிவாய் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய நம்ம வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாமா? பாய்.